வணக்கம். பொதுப்பணிகள் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை தமிழ்நாடு கிராம உதவியாளர் பணி விதிகள், கிராம உதவியாளர் நியமனம் திருத்தப்பட்ட வழிகாட்டு நெறிமுறைகள் ஆணை வெளியிடப்படுகிறது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த VAO assistant அப்படிங்கிற போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா மேலே முதலாவதாக படிக்கப்பட்ட அரசாணையில் பகுதி நேர கிராம உதவியாளர் பணியினை முழு நேரமாக கிராம உதவியாளர்களாக சிறப்பு காலம் காலமுறை ஊதிய நிலையில் நிர்ணயம் செய்து ஆணையிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மேலே இரண்டாவதாக படிக்கப்பட்ட அரசாணையில் தமிழ்நாடு கிராம உதவியாளர் பணி விதிகள் வெளியிடப்பட்டு வெளியிடப்பட்டது. மூன்றாவதாக படிக்கப்பட்ட அரசாணையில் மேற்குறிப்பிட்ட விதிகளில் விதி ரெண்டு மற்றும் விதி ஏழுக்கு திருத்தம் வெளியிடப்பட்டது. மேலே நான்காவதாக படிக்கப்பட்ட அரசாணையில் கிராம உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் வழங்கப்பட்டன. தற்போது தமிழ்நாடு கிராம உதவியாளர்கள் பணிக்கான சிறப்பு விதிகளில் விதி ஆறு மற்றும் பதினொன்றுக்கு மேலே ஆறாவதாக படிக்கப்பட்ட அரசாணையில் திருத்தங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. ஐந்தாவதாக படிக்கப்பட்ட கடிதத்தில் கிராம உதவியாளர் தேர்வு முறை மற்றும் பணி நியமனம் தொடர்பாக திருத்திய வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிடும் பொருட்டு கூடுதல் தலைமைச் செயலாளர் வருவாய் நிர்வாக ஆணையாளர் அவர் அவர்கள் அரசுக்கு முன்மொழி அனுப்பியுள்ளார். கூடுதல் தலைமைச் செயலாளர் வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்களின் கருத்துருவினை அரசு கவனம் பிரச்சனை செய்து அதனை ஏற்று கிராம உதவியாளர் பணி நியமனத்திற்கான தேர்வு முறை மற்றும் மதிப்பெண்கள் வழங்குவது தொடர்பாக பின்வரும் வழிமுறைகள் பின்பற்றப்படும் என ஆணையிடப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு தேர்வுகள் இடைநிலை கல்வி, அதாவது எஸ்எஸ்எல்சி முடித்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து மார்க் கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து இரு சக்கர வாகன ஓட்டுநர் உரிமம் இருந்துச்சுன்னா பத்து மார்க் கொடுக்குறாங்க. வாசித்தல் திறன் மற்றும் எழுதுதல் திறனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது மார்க் கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து நீங்கள் உங்களுடைய அந்த சம்மந்தப்பட்ட கிராமத்தில் நேட்டிவ் ரெசிடென்சி ரெசிடென்சியில் இருந்தீங்க அப்படின்னா, இல்லை அந்த தாலுகாக்குள்ளே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு மார்க் வந்து கொடுக்குறாங்க. டோட்டலாக அது வந்து ஒரு எண்பத்தஞ்சு மார்க்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், தனி வட்டாட்சியர் மூலமாக ஒரு இன்டர்வியூ வந்து ஒரு பதினஞ்சு மார்க் வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? விண்ணப்பதாரர் ஒட்டுமொத்த செயல்பாட்டுக்கு ஏற்ப வழங்கப்படும் மதிப்பெண்கள் குறைந்தபட்சம் ஆறு மதிப்பெண்கள் முதல் அதிகபட்சம் பன்னிரெண்டு வரை வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ப்ரொசீஜர் வந்து எந்த மாதிரி இருக்கும், மொத்தம் வந்து நூறு மார்க் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
விண்ணப்பதாரர் வந்து டென்த்து முடிச்சு பாஸ் ஆகிருந்தாலும் சரி, இல்லை ஃபெயில் ஆகிருந்தாலும் சரி, முழு மதிப்பெண் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இருசக்கர வாகன ஓட்டுநர் டூ வீலர் லைசன்ஸ் வச்சிருந்தாலும் ஃபுல் மதிப்பெண் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வாசி விண்ணப்பதாரோட வாசிக்கும் திறன் மற்றும் படிக்கும் திறனுக்கு ஏற்ப மட்டும்தான் அதுக்கு தகுந்த மாதிரி ம மதிப்பெண் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிராம உதவியாளர் பணி நியமனம் தொடர்பான அறிவிப்புகள் முறையாக உரிய வழிகாட்டு விதிமுறைகளின்படி அந்தந்த மாவட்ட ஆட்சியர் மேற்பார்வையிடணும்னு சொல்லியிருக்காங்க. கிராம உதவியாளர் பணியான தேர்வு முறை உரிய வழிமுறையை பின்பற்றி நடைபெற்றுள்ளதை அந்தந்த மாவட்ட ஆட்சியர் உறுதி செய்ய வேண்டும் அப்படிங்கிறோம் அந்த மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கிராம உதவியாளர் V A O assistant வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டுருவாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெய்லி வந்து வீடியோ வந்து வெளியிடுவோம். அதை பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த எக்ஸாமில் கண்டிப்பாக இதில் வந்து பாஸ் பண்ணி வேலைக்கு போயிடுவாங்க. உங்கள் சொந்த ஊர்லேயே வந்து வேலை. அந்த முன்னுரிமை சான்றிதழ் இல்லாதவங்க கூடிய விரைவில் இந்த முன்னுரிமை சான்றிதழ் வாங்கி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.